மதுரையில் மலை மேலே இருக்க இந்த சின்ன கோயிலுக்கு புரட்டாசி மாதம் சனிக்கிழமை நாளே எக்கச்சக்கமான பேர் வந்து போய்கிட்டு இருக்காங்க. வந்து போகிற மக்களுக்கு அன்னதானமும் அது கீழேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கிராமத்து மக்களாக சேர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது என்ன கோயில், அங்கே எப்படி போகலான்றதை இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணாங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. மதுரை மாவட்டம் பேரையூர் தாலுகாவில் கேகேஜி ஸ்கூல்னு இருக்கும். அது பக்கத்தில் ஒட்டியே ஒரு ரோடு போகும். அந்த ரோட்டு வழியாக ஒரு கிலோமீட்டர் போனீங்க அப்படின்னா இந்த ஒரு மலையில இருக்க கோயில் வந்துடும். இந்த கோயிலோட நேம் கோப்பு கொண்ட பெருமாள் கோயில், கொப்பையா கோயில்னு சொல்லி அந்த ஏரியாவில் இருக்க மக்கள் எல்லாமே சொல்லுவாங்க. போகிற பாதையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி மலையாக தான் இருக்கும். அந்த வியூவே வந்து பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். சாயங்கால நேரம் இந்த கோயிலுக்கு போறீங்க அப்படின்னா சன்செட் ஆகிறப்ப வேற லெவலில் இருந்துச்சு. இன்னைக்கு நாங்கள் போனப்போ கூட சூப்பராக இருந்துச்சு. கொஞ்சம் தூரம் தான் படியில் ஏறுற மாதிரி இருக்கும். நேரடியாக போய் சாமியை பார்த்துடலாம். இந்த மலையோட உச்சிக்கும் சில பேர் ஏறுவாங்க. அது ரொம்ப ரேராக தான் ஏறுவாங்க. அந்த கோயிலில் இருக்கவங்க விளக்கு போறதுக்காக ஏறி வருவாங்க. நீங்க மதுரை பேரையூர்ல இருக்க இந்த கொப்பையா கோயிலுக்கு போயிருக்கீங்களா இல்லையான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. போயிருந்தீங்க அப்படின்னா உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் தெரிஞ்சுக்க உங்க அன்புக்குரிய Tnvlogger follow பண்ணிக்கோங்க. யூடியூப்ல பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணி ஆல் செட் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷன் வரும். டாட்டா பாய் சி. இதே மாதிரி இன்னொரு வீடியோ பார்ப்போம்.